இளைய தளபதி விஜயின் 50வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் மராட்டிய மாநில தொண்டரணி சார்பில் மும்பையில் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மராட்டிய மாநில தொண்டரணி தலைமை சார்பாக மாட்டுங்கா முருகன் கோவிலில் காலை 10 மணிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சயான் கோலிவாடா தட்டான்குட்டை மாரியம்மன் கோவில் அருகில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு இலவசமாக நோட்டு புத்தகம், பென்சில் வழங்கப்பட்டது. நோட்டு புத்தகங்கள் மற்றும் எழுதுபொருட்கள் பெற்றுக்கொண்ட மாணவ மாணவியர் உற்சாகத்தை வெளிப்படுத்தி தங்கள் நன்றியை தெரிவித்தனர். பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் மாநில தொண்டரணி தலைவர் வெங்கடேஷ், செயலாளர் மும்பை முத்து மற்றும் நிர்வாகிகள் மாரியப்பா, சரவணா, சதீஷ், கார்த்திக் மணி, ராஜுமணி, முன்னாமணி, கிங்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.